எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு மூங்கில் குருத்து குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த தோலெல்லாம் க்ளீனாக எடுத்துடணும். இந்த தளவில் இருக்கிறதெல்லாம் வெறும் தோல் தோலாக வரும், அதெல்லாம் போடக்கூடாது. கட் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டு இது மாதிரி தண்ணியில் ஒரு மணி நேரம் அளவுக்கு ஊற போட்டு வச்சு வேக வச்சு எடுத்துக்கணும். எண்ணெய் ஊற்றி ஜீரகம் போட்டு தாளிச்சுக்கிட்டு வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய். வெங்காயம் வதங்கிறதுக்குள்ளே பெரிய தக்காளியை ஒன்று, பூண்டு கொஞ்சம், இஞ்சி ஒரு கட்டி அளவு அரைச்சிக்கலாம். வெங்காயம் வதங்கின உடனே வேக வச்ச அந்த மூங்கில் குருத்தையும் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு தக்காளி அரைச்சதையும் ஊற்றிக்கலாம். மல்லித்தூள் ஒரு ஸ்பூனு, மிளகாத்தூள் அரை ஸ்பூனு, மஞ்சத்தூள் கால் ஸ்பூனு, பெப்பர் தூள் கால் ஸ்பூனு, தேவையான அளவு உப்பும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கணும். ஒரு டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். எப்படி செஞ்சோம்னாலும் அந்த பாவக்காயினுடைய கசப்பளவு இதில் கசப்பு இருக்கும், அது ரொம்ப ரொம்ப நல்லது. கொஞ்சம் தேங்காய், கொஞ்சமாக கசகசா போட்டு அரைச்சி ஊற்றிக்கலாம். நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. இப்போ தேங்காய் கசகசா அரைச்சதையும் ஊற்றிக்கலாம். தேங்காய் ஊற்றி ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. குழம்பு ரெடி. வணக்கம்.